முடியை வெட்டி கொடுக்குறாங்கன்னா பைத்தியக்காரன் எப்படி வெட்டி விட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க வாரியர்ஸ், ஏதோ எனக்கே நான் பார்த்தா காமெடியாக தெரியுது. என்ன பண்ண, ஒரு பைத்தியக்காரன்ட்ட போயிட்டு காய்ச்சல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு முடி வெட்டலான்னு போய் தலையை கொடுத்தா அந்த கபுனாட்டி என்னை சின்ன குழந்தையா ஆக்கி விட்டா. சின்ன வயசுல அம்மா நமக்கு வெட்டி விட்ட பிறகு இப்படிதான் தலை சீவி விட்டுருப்பாங்க. அப்படியே இருக்குல்ல. எங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்களேன்னு சொல்லி இப்படி வெட்டிட்டு போய் நின்னடா. ஐயோ என்னடா சொல்றது. சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா லைவு தான். லைவ் போட போகிறோம். போட்டிருக்கோம். ரொம்ப வருஷம் ஆச்சு, போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடி மாதிரிலாம் கிடையாதுங்க. யூடியூப்லாம் முன்னாடி மாதிரி என்டர்டைன்மெண்ட்டே இல்லாமல் இருக்குது. நம்ம தான் என்டர்டைன்மெண்ட்டை வர வைக்கணும், என்ஜாய்மெண்ட் கொண்டு போகணும். நம்ம தான் ட்ரை பண்ணுறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. எங்கே எல்லாம் போர் அடிக்கிறாங்க. தொட்டு நக்கி விட்றான். போட்டு விடுங்க. போடா தொட்டு நக்கி என்றா முடிக்கிறேன்டா உன் ஆட்டத்தையே. ஐயோ விட்டனா போச்சே. ஐயோ சொதப்பிட்டேங்க. அப்படியே அப்படியே ப்ரோ பிளேயர் ஆட்டமே விளாடுவாங்க. ஆனால் உழுவாது ஒன்று. இப்போ ரன் ஆகும்போது இப்போ தாமரையில் தலைமாக அடிச்சா விழுவுமா? வீட்டு தான். ஐயோ சரி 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 சரி. யாருமே நீ முடிச்சிடறான் விடுங்க. போடு. உழுவுமா? உழுவாதா? உழுவுமா? உழுவாதா? உழுவுமா? உழுவாதா? உழுவாது உழுவாது உழுவாது. இதோ இதே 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 அடிப்போம். Right okay. அச்சோ ஐயோ இப்படி போய் பாடிட்டேங்க.
ஏய் முடிச்சிட்டேன். என்ன இப்படி வருது? Updating game. எவ்வளோ வச்சுருக்கேன்? ஐயாயிரத்தி இரநூறு. லண்டன், டோக்கியோ. ஆனால் கம்மியாகவே போட்டு விளாடும். நம்மள்ட்ட ஏது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங். ஆடா போங்க போங்க. செல்லுலாம் உடஞ்சிருக்கு, செல்லுலாம் தெரிச்சு போய் கிடக்குது. செல்லு வேற வாங்கணும். எங்கே ஆல்டேஷனே ஆக்டிவேட் ஆகலை. நீங்கள் தான் அதுக்கு தான் எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டீங்களே. ம் ஐயோ நம்ம பிளாக்குங்க. நான் ப்ரோ ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ச்சே. யார் சாமி நீ? அண்ணா யார் அண்ணா நீங்கள்? என்னண்ணா நீங்கள் அட்டுழியம் பண்ணுறீங்க? ஐயோ எவ்வளா போகிறது இந்த காயினை? முடிச்சிட்டேன். சரி ரைட் ஓகே. எந்த காயினை போடுறது இப்போ? இந்த காயினை தான் போடணும். எப்படி? எந்த காயினை போடுறது? ஏய் விட்டுறா. ப்ரோ. ஆமாம், இந்த ப்ரோ பிளேயர்ஸ்லாம் இப்படி தான் விளாடுவாங்களாமா. எதுக்குன்னே தெரியாது, டப்பு டப்புன்னு அடிச்சு விட்ருவாங்க.
நான் எங்கேயுமே வைக்க முடியல. இப்படி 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 போவான். ஐயோ, டபுள் ஸ்ட்ரைக்கு. ஐயோ, முடிதான் இல்லையே, டோயா மாதிரி ஆயிட்டேன். டோயானாயே உட்கார வச்சுட்டாங்க என்னைய. அல்கடா, நான் வல்கடா அது. சீக்கிரம் மானிட்டேஷன் ஆக்டிவேட் பண்ணணும். நிறையா பஞ்சாயத்து இருக்கு. எல்லாம் வளர்ந்துட்டே போயிட்டுருக்காங்க. நம்ம மட்டும் அப்படியே அங்கேயே இருக்கோம். என்ன வாழ்க்கை. சின்ன பசங்கெல்லாம் டக்கு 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 டக்குன்னு ஃபேமஸ் ஆக்கிறாங்க. ஆனால் நம்ம இப்படியே தான் இருக்கோம். இங்கேருந்து எப்படி தாங்க அந்த இடத்துல இருந்து முன்னேறுது எனக்கு புரியலங்க. எவ்வளோ நானும் எவ்வளோ வீடியோ எடிட் பண்ணி போட்டு பார்த்துட்டேன். நானும் உங்களுக்காக கண்டென்ட்டு பல கண்டென்ட்டை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி தெரில. ஒரு மனுஷன் எல்லா விதமான ட்ரையும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணாமல் முடியும் வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் சப்போர்ட்டு நீங்கள் கொடுக்கறதில்ல. போ ஃபவுலு போ போ. இப்படியே புலம்பியே அவனை அப்படியே ஃபவுல் போட வச்சிடணும். நமக்கு தான் நினைக்கிறேன் இந்த காசு. ஐயா ஜாலி முடிச்சிட்டேன். பத்தாங்க அண்ணா நன்றிங்கண்ணா. ஷோ என்னடா ஒன்றுமே புரியலை. ஆஹா ஐயையோ ஹியூமரு. ஐயோ எங்கேருந்துடா வந்துச்சு இந்த பைத்தியம்? இதுக்கு நான் ஈன்னு வந்திருப்பீங்களே இழிச்சுக்கிட்டு. காமாக்கா பலூனக்கா எங்கே போனாலும் தொல்லக்கா, அவன் ஆடு தான்க்கா எங்கே வந்தாலும். பலூனக்கா பலூனக்கா ஆடோட பலூனக்கா பலூ தான் எல்லாரும் ஏன்னு வந்து பார்ப்பீங்க. பலூனக்கா பலூனை பார்த்த உடனே சந்தோஷமா இருப்பீங்களே. அது எப்படிடா ஒருத்தன் கூட வராமல் ஓடிடுறீங்க? லைவை கண்டினியூஸாக இந்த மாதிரி நான் போட ஆரம்பிச்சிடுறேன். Collecting reward.
டெஸ்ட் பண்ணுற அளவுக்குலாம் இங்கே என்கிட்ட காசு இல்லை. அது இருந்தால் நான் ஏன் இங்கே இருக்கேன்?
ஏழு நாளைக்கு உங்க எல்லா ஃபேண்டசிஸும் எந்த செலவும் இல்லாம பூர்த்தி ஆச்சுன்னா.
ஐயோ என்னடா எங்கேயா போயிட்டே இருக்கு. வாங்கோ வாங்கோ, லைக் பண்ணுங்கோ பண்ணுங்கோ. என்னடா எங்கேருந்துடா தொட்டேன்? ஐயோ கேமு எக்ஸிட்டுக்கு போகுது. லக்கி ஷாட் ட்ரை பண்ணுவோமா? நம்மள்ட்ட தான் இன்னொன்று இருக்கே. சரி, எப்போ பார்த்தாலும் இப்படியே ஆகுது. சவுண்டு ஒரு கேடு ஒரு. இங்கே கலெக்டிங் கொடுத்தேன். ஆ இன்னொன்று இருக்குது, இன்னொரு தடவை ஈஸியாக நிப்பாட்டுங்கடா. ஏய் ஏய் ரெட்டு
கொஞ்சம் ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் வேணுமா? அப்போ ஜூபி ஆப்ல லூடோ விளையாடுங்க. இங்க உற்சாகமான விளையாட்டு.
முடியாதுங்க, காசு இல்லைங்க. ஒரு ரூபா வச்சு நீ ஒரு ரூபா எடுக்கலான்னு, ஆனால் எனக்கு தெரியாதா? ஒரு ரூபா போட்டால் நீ பத்து ரூபாயும் பிடிங்கிட்டு தான் விடு. இதெல்லாம் வந்தப்பயே ட்ரை பண்ணிட்டேன். இவங்க இப்போ வந்து புதுசாக வந்துக்கிட்டு வித்தியா காட்டிக்கிட்டு இருக்காங்க. போங்கடா உங்க. விளாடுவோம் என்னப்பா. ஐயோ ஃபன்னுக்கு தானே. கல கல கலக்கு கலச்சிரு கலக்குரு. கட்டாங்கட்டி கலக்குவேன் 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 கலக்குவேன். எல்லாடா மேயுது, வெள்ளாடா கருப்பாடாங்க. ஓ, நீ எந்த ஆடையுமே தொடலையா? ஐயோ ஐயோ, சொதப்பிட்டேன். வெள்ளாடா கருப்பாடா? கருப்பாடா வெள்ளாடா? நம்ம கருப்பாடு. ஐயோ, வெள்ளாடா கருப்பாடா? வெள்ளாடு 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 விளையாடு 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 விளையாடு. விட்டுறா பவுல், விட்டுருங்க பவுல். என்னங்க பவுல் நீங்க? ஐயையோ, நான் ஒரு சொதப்பல் மன்னங்க, சொதப்பிட்டே இருக்கேனே. என்னடா அங்க என்னடா உனக்கு அங்க என்னடா கே கேக்குது? இவ்வளோத்த சேர்த்து வச்சிருக்க, என்ன வீடா கட்ட போற?
நீ என்னத்த சொரு சொருன்னாலும் சர்ரா. சொர்னா சொர். ஏய் என்னடா ஹேங் ஆகுது? கை கெட்டின தூரத்தில் இருக்கு, நக்கிக்கிட்டு இருக்கேன் போயிட்டு. ஐயோ ஐயோ முடிச்சிட்டேன்டா முடிச்சிட்டேன்டா முடிச்சிட்டேன்டா. ஐயோ ஐயோ என்ன Pavul sir, thank you sir. அத்தா சார் எங்கே சாப் உக்கோ பையா உக்கோ.
ஓ எஸ், இப்போ ஜூபி ஆப்ல லூடோ விளையாடுறது ரொம்ப ஃபன்னா இருக்குங்க. இங்க ட்ரெடிஷ்னல் லூடோ ஃபன்னோட நிறைய கேஷ் பிரைஸ் ஜெயிக்கலாம். இப்பதான் நான் என்னோட கேஷ் வின்னிங்ஸ் ஜெயிச்சேன்.
நொட்டதான் நொட்டுவாங்க வந்து உங்களுக்கு.
இதை பாருங்க, என் கேஷ் வின்னிங்ஸ் உடனே பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு.
ஆ நொட்டுவானுங்க.
இது hundred percent safe and secure. அதனால தான் பத்து கோடி மேலானவங்க ஜூபி ஆப்ல லூடோ விளையாடி பெருசா ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் ஏன் காத்துட்டு இருக்கீங்க?
ஆ அப்புறம் ஏங்க தேவையில்லாம இதுக்கு ஆடு வரீங்க?
ஜூபி டாட் காம்ல இருந்து ஜூபி ஆப்பை டவுன்லோட் பண்ணி பொறுப்பா விளையாடுங்க, பெருசா.
வராதீங்க, போயிருங்க அப்படியே. ஆமா, இதில் சம்பாரிச்சு வீடு கட்டினவன் தான் இருக்கானா? யாரையா நீங்கள் போங்கய்யா, வாயை திறந்தா பொய். இவங்க நம்பாதீங்க வாரியர்ஸ், நம்பிடாதீங்க, அவ்வளோதான். இந்த சூதாட்டத்தில் நக்கிக்கிட்டு போயிடும். சூதாட்டத்தில் எல்லாத்துக்கும் லைஃப் அமையுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. ஊருக்கு ஆனால் சொல்லும் போது நல்லாயிருக்கும், வாழ்க்கை நடைமுறைக்கெல்லாம் செட் ஆகாதுங்க. நம்மனா ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வர ஜே ஹீரோவா? அப்படி ஒரு உருட்டு உருட்டினோடனே நம்ம லைஃப் அப்படியே பிறண்டுக்கிட்டு மேலே போய் நிற்கிறதுக்கு அப்படிலாம் கிடையாதுங்க. சொல்லுவாங்க, சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம தான் அப்புறம் கஷ்டப்படணும். நம்மலாம் என்ன முக்கினாலும் சரி கீழேயே தான் இருக்கணும், மேலெல்லாம் ஏறி வரணும்னு நினைக்கவே கூடாது. அப்படி நினச்சிட்டோன்னா அதுக்கான வேலைகளை பார்க்கணும். எங்கே பார்க்குறோம் நம்ம? நம்ம வேலையை பார்க்குறோம். நம்ம பார்க்குறது எல்லாமே அடுத்தவன் எப்படி நல்லா இருக்கக்கூடாதுன்னு பார்த்தா நல்லா இருக்கணும்னு பார்க்குறோம். ஹேங் ஆகுது வாரியர்ஸ், சத்தியமாக மரண ஹேங் ஆகுது. இப்போ கலைச்சிருவான்.
என்ன இதில் கலாய்க்கிறீங்க? ஐயோ பரவாயில்ல பரவாயில்ல. நான் பொல்லாதவன். அப்படியே சல்லு புல்லு சல்லு புல்லுன்றாங்க, ஒன்னத்தையும் காணோம். இதை பாருங்க, அப்படியே ப்ரோ பிளேயர் நினப்பு மைண்டில் எல்லாத்துக்கும். அதான் எடுத்து கொடு எடுத்து கொடுக்கறதுக்கு தான் இவ்வளோ கலாய்க்கிறாங்க. கலர் கலர் குஞ்சுகளா நிற்கிதே. ஹேங் ஆயிடுச்சு வாரியர்ஸ். ஹேங் ஆகுது, மரணம் ஹேங் ஆகுது எனக்கு. ஆனால் ஒருத்தனும் லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் வரீங்க. வர சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ஏன் அப்படி இருக்கீங்கன்னே தெரில. லைக் பண்ணுங்க. வாழ்க்கையில் கொஞ்சமாச்சும் புண்ணியம் பண்ணுங்கய்யா. புண்ணியமே பண்ண மாட்டேன். எனக்கு எவனா புண்ணியம் பண்ணால் மட்டும்தான் நான் பண்ணுவேனா? நான் ஒரு நாள் பெரிய ஆளாக வருவேன். அப்பனாக்க வந்து கிவ்வே பண்ணுங்க, அது பண்ணுங்க பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா நான் பண்ண மாட்டேன் பார்த்துக்கோங்க. அண்ணன் அத்து விட்டு போயிடுவேன் வண்டியில் காற்றுல பொய்யாலைங்களா. எனக்கு நீங்கள் எதுவுமே பண்ணாதப்ப நான் மட்டும் உங்களுக்கு பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க பார்த்துக்கோங்க. நான் பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன், ஆனால் நீங்கள் எனக்கு பண்ணவே விட பண்ண மாட்டீங்க. ஒன்றுமே பண்ணாதப்ப உங்களுக்கு மட்டும் நான் எல்லாத்தையும் பண்ணணும்னு ஒட்டணும்னு எதிர்பாருங்க. அன்னைக்கு இருக்கு மோகன் உங்களுக்கெல்லாம். வா வா, எனக்கும் ஆண்டவன் கொடுப்பான் லைஃபு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களே ஒரு நாள் இந்த ஃபேஸை பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய இடத்துக்கு போகிற வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக போவேன். எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு எல்லாரும் மேலே போவாங்க. நானும் போவேன். அந்த டைம் வரும். வர்றப்ப ஐயோ நல்ல கட் ஷாட்டு. ஒரே ஸ்ட்ரைக்கில் ரெண்டு காய் போடலாம். சே செம்ம வாட்டத்துக்கு நிற்கிதுன்னு தற்கூரி. அதை ஆட தெரியாமல் வேற ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா? இன்னும் போட்டு தட்டி தட்டி தட்டிட்டு போயிடலாம். போடுறா, போட்டு தொலைடா. ஏன்டா இந்த என்னங்க சொல்லியே ஹேங் ஆகுது.
ஓ வெளியே போ. இதுக்கு தான் பெரிய மயிறு மயிர் சர சரனியா. இந்த ஆட்டத்தை மட்டும் முடிச்சுட்டு லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு போக வேண்டியதான். ஏன்னா எந்த நாயும் வந்து எந்த நாதாரிங்களும் வர்ற மாதிரி தெரில. பா ஜெயிச்சிட்டேன். பாய் வாரியர்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு லைவு. ஏன்னா டேட்டா ஓவரு, இன்னையோட ரீசார்ஜும் முடியுது. என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து.